அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா இன்ன அவுலியாஉஹு இல்லல் முத்தகூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் திப்பில் குலூபி வதவாஇஹா வஆஃபியத்தில் அப்தானி வஷிஃபாஇஹா வநூரில் அப்சாரி வதியாஇஹா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. அன்பிற்குரிய அருளாளரின் பேரருள் உலகளாவிய அளவில அனைத்து முஃமின்கள் முஸ்லிம்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு, காசாவினுடைய பலஸ்தீனினுடைய அன்பு சகோதரர்களுக்கு தகுந்த நிவாரணத்தை கிருபையாளன் அல்லாஹ் பொழிந்தருள வேண்டும் என்ற கவலையுடைய பிரார்த்தனைகளுடன், எல்லா வகையிலும் எல்லா மக்களுக்கும் அன்பையும் சுபிச்சத்தையும் மன மகிழ்ச்சியையும் மனதிற்கு இதமான சூழ்நிலைகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற அற்புத கோரிக்கைகளோடு, வசந்தத்தின் இரண்டாம் மாதமாக இருக்கக்கூடிய ரபியுல் ஆஹிர் மாதத்தில அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களின் மூலம் இந்த சமூகம் பெற்ற வெற்றிகளை, இந்த சமூகத்திற்கு கிடைத்த நல் வழிகளை அல்லாஹ் இன்றைய சமூகத்திற்கும் நிரப்பமாக வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது மறையில் குறிப்பிடுகிறார், அலா இன்ன அவுலியாஉஹு இல்லல் முத்தகூன்.
இறை நேசர்கள் நிச்சயமாக இறைவனை பயப்படுபவர்கள் தான், முத்தகீன்கள் தான் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவான். குறிப்பிட்டு வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன், ஆனாலும் அதிகமானவர்களுக்கு இது தெரியாது, அதிகமானவர்கள் இதை அறிய மாட்டார்கள் என்று சொல்வான். இப்ப இறை நேசர்கள் இறைவனினுடைய பயத்தில தக்வாவினுடைய உச்சத்திற்கு சென்றவர்கள் என்பதை இதன் மூலம் விளங்குகிறோம். எல்லா மக்களுக்கும் அது மாதிரியான ஒரு தக்குவாவை அல்லாஹ் தந்திரட வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நாடு இன்று இருக்கின்ற அந்த சூழ்நிலையை பார்ப்போமேயானால் ரொம்பவும் மோசமான ஒரு சூழ்நிலை, பதட்டமான ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். உலகளாவிய அளவில பலஸ்தீன் கசாவினுடைய அந்த நிகழ்வுகளை நினைக்கும் போது நெஞ்சம் பதறுகிறது, கண்ணீர் குளமாய் வடிகிறது, இதயம் நொறுங்கி போகிறது. அத்தகைய துன்பங்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இரக்கம் காட்டுவதற்கு கூட 2 ஆண்டுகளாக இருக்கிறது. அவர்களின் மீது கவலைப்பட்டதை வெளிப்படுத்துவதற்கு கூட 2 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். பசியால், வறுமையால், தன் குடிப்பதற்கு நீர் கூட இல்லாத சூழ்நிலையில அவர்கள் அங்கு வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள், சருகுகளாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக அன்பிற்குரியவர்களே, அவர்களுக்கான முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் ஆதரவையும் அரவணைப்பையும் தெரிவிக்காத ஒரு சூழ்நிலையில ஆங்காங்கே இருக்கக்கூடிய மனித நேய பண்பாளர்கள் கப்பல்களில அவர்களுடைய பகுதிகளில் இருந்து சில நபர்கள் உணவுப் பொருட்களை கப்பல்களில் ஏற்றி கொண்டு வந்தார்கள். அதையும் இஸ்ரேல் 2 கப்பல்களை துவசம் செய்தது. எனினும் அவர்களுடைய கண்ணில் அல்லாஹ் மண்ணை தூவினான். சில கப்பல்கள் அவர்களுக்கு வந்து சேர்ந்தது. பகிரங்கமாக அரசியலினுடைய சூழ்நிலையில நேரடியாக எந்த உதவியையும் செய்ய முடியாத தற்குறிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி எந்த நாடும் எந்த மக்களும் அதை பற்றி கவலை கொள்ளவில்லை. சமீப காலங்களாக அதை பலஸ்தீனை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், நாடாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஒவ்வொரு நாடுகளும் இப்பொழுது முனைப்பு காட்டி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பலஸ்தீன் மட்டுமின்றி அங்கிருக்கக்கூடிய லெபனான், கத்தார், துனிசியா போன்ற பகுதிகளையும் இந்த இஸ்ரேல் துவசமாக்குவதற்கு தயாராகி இருக்கிறது. கத்தாரின் மீதும் குண்டுமழை பொழிந்தது. அதற்கு கூட ஒரு இரு நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலினுடைய அந்த நெதன்யாகு மன்னிப்பு கோரினார் என்ற செய்திகளை பார்த்தோம். இன்று போரை நிறுத்துவதாக அமைதி ஒப்பந்தம் என்ற அடிப்படையில 20 அம்ச திட்டத்தை அமெரிக்காவினுடைய அதிபர் வெளியிட்டிருக்கிறார். அதுவெல்லாம் காணல் நீர்தான் என்பது தெளிந்த விஷயம். அன்புக்குரியவர்களே, இதுவெல்லாம் நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், நாங்கள் ஒப்பந்தத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்று பல நாடுகளும் வரிந்து கொண்டு வருவதின் காரணமாக பலஸ்தீனத்தின் மீது இரக்கம் காட்டுவதை ஒரு எல்லையில் வைக்க வேண்டும், அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக அமைதி பேச்சுவார்த்தைக்கான 20 அம்ச திட்டம் என்ற ஒரு காணல் நீரை தூவிவிட்டு மக்களை திசை திருப்புகின்ற முயற்சி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, அவர்களுக்கு குடிப்பதற்கு நீர் கூட தடவிடாமல், அவர்கள் உணுவதற்கு உணவு கூட இல்லாமல், எங்கும் மரண ஓலங்களாக, இரத்த காட்சிகளாக, குற்றுயிரும் குலையுயிருமாக, உடல் உறுப்புகளை இழந்து சிதைந்து உறவுகளின்றி சொல்வதற்கே நாவு ரொம்ப கூசுகிறது. அந்த அளவிற்கான சிரமத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய நாட்டிலே இஸ்லாத்தை வளர்ப்பதற்கும் வார்த்தெடுப்பதற்கும் அத்துணை உரிமைகளும் இருந்து எல்லா மக்களும் இங்கு சமமாக பாவிக்கப்பட வேண்டிய ஒரு இந்தியாவிலே வேற்றுமையில் ஒற்றுமையை காண வேண்டும் என்கின்ற தாரக மந்திரத்தின் கீழ் வீறு நடை போடக்கூட இந்த இந்திய தேசம் ரொம்ப தலைகுனிந்து நிற்கிறது. இந்தியாவை சிதைப்பதற்கு, இந்தியாவை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு திட்டப்பட்ட திட்டத்தினுடைய அந்த ஆணி வேராக இருக்கக்கூடிய RSS, அதனுடைய நூற்றாண்டு விழாவிற்கு இந்தியாவினுடைய பிரதமர் அஞ்சல் தலை வெளியிடுகிறார் என்று சொன்னால் நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? சாதாரண ஒரு இஸ்லாமியன் தாடி வைத்துக் கொண்டு தொப்பி அணிந்து கொண்டு செல்வதற்கு வெட்கப்படுகிறான், வேதனைப்படுகிறான், பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. பெண்கள் சுதந்திரமாக தெரிய முடியாது என்கின்ற அந்த சூழலை தாண்டி இஸ்லாமியன் சுதந்திரமாக தெரிய முடியாது என்கின்ற ஒரு மாபாதக எல்லைக்கு நாம் சென்றிருக்கிறோம். மாபாதக கடைசி ஒரு இடத்திற்கு நம்மை நகர்த்தி இருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில இதற்கு மத்தியிலே நமக்கு மத்தியில் உண்டான காழ்ப்புணர்ச்சிகள், நமக்கு மத்தியில் உண்டான குழப்பங்கள், பிரிவினைகள், இதையை ஒரு புறம் ஒதுக்கி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரொம்ப அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில் நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாகத்தான் கௌசுல் ஆலம் முஹையுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸினுடைய காலம் இருந்தது. ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டு பலஸ்தீன் போர் சிலுவைக்காரர்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எல்லா வகையிலும் எல்லா மக்களும் அந்த சிலுவை போரை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒருபுறம் ஷியாக்களினுடைய சூழ்ச்சி, சியாக்களினுடைய குழப்பம், இன்னொரு புறம் நாட்டினுடைய தலைமை இல்லாத ஒரு தரமில்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல தலைமையை எதிர்பார்த்து கொண்டிருந்த காலகட்டம். ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டில் தான் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால். இவர்கள் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் இன்றைய காலத்திலே வாழ்ந்தவர்கள். அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் வஃபாத்தாகி 20 ஆண்டுகளுக்கு பின்புதான் பைத்துல் முகத்தஸ் சலாஹுதீன் அய்யூபி அவர்களால் வெற்றி கொள்ளப்பட்டது. அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸினுடைய அந்த உரைகளை கேட்டு தங்களுடைய ஆன்மாவை அழகுபடுத்தி தீனுக்காக வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையை ஏந்தியவர்கள் தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு அற்புதமான தலைமைத்துவத்தை, ஒரு வழிகாட்டுதலை தந்து அன்று அந்த பலஸ்தீனை, ஜெருசலத்தை, பைத்துல் முகத்தஸை நமதாக்கி தந்தார்கள் சலாஹுதீன் அய்யூபி. வரலாறு இது பதிவு செய்திருக்கிறது. இது வரலாற்று உண்மை. என்றும் அது மாதிரியான ஒரு தலைமையை தேடுகிறோம். எல்லா வகையிலும் தீனை உயிர்ப்பிக்கக்கூடிய, உள்ளத்திலே ஆழப்பதிய வைக்கக்கூடிய மாபெரும் சண்முக போர்வாள்கள் சமூகத்திற்கு தேவையான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஒரு சின்ன பிள்ளை, பச்சிலம் பால் குடிக்கின்ற பருவத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எதற்காக மரணமடைகிறோம் என்றே தெரியாமல் மரணமடைந்து விட்டார்கள் கடந்த வாரம். காரணம், ஒரு அரசியல் தலைவரினுடைய வருகைக்கு. ஏன் மௌத்தானோன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. இப்படி ஒரு புறம் வளர்ந்த குழந்தைகள், விவரம் உள்ள குழந்தைகள், அந்த தலைவர் இந்த மாதிரியான தங்களை முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய திரை நாயகர்கள் கனவுகளின் கற்பனைகளின் உலகங்களை மக்களுக்கு கொடுத்து அப்பாடு பாதாளத்தில் அழைத்து செல்லக்கூடிய இவர்கள் இன்று சமூகத்தை எப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள்? எப்படி இவர்களின் மீதுண்டான பாசம் இந்த குழந்தைகளின் உள்ளத்திலே போய் நுழைந்தது? கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நமது அன்பு பெற்றோர்கள் கவலைப்படுகிறார்கள். அப்பெற்றோர்களின் விருப்பம் இல்லை, ஆனாலும் குழந்தைகளின் உள்ளத்திலே அந்த தலைவரின் மீது உண்டான ஒரு நேசம், இனம் புரியாத ஒரு பற்று இருக்கிறது. சில நேரங்கள்ல உலமாக்கள் கூட இதுல விதிவிலக்கல்லங்கிறது வேதனையான விஷயம். அன்பிற்குரியவர்களே, நமக்கான ஒரு வழி வேண்டும், அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அதில் பைத்தியமாகி விடக்கூடாது. அங்கதான் நாம கொஞ்சம் கவனிக்கணும். புதிய அரசியல் கட்சிகளினுடைய வருகை தேவைதான், அதில் நமக்கான இருப்பிடத்தையும் நாம் கொஞ்சம் தக்க வைக்க வேண்டும். ஆனால் அது பைத்தியக்கார சூழ்நிலைக்கு நம்மை அழைத்து சென்று விடக்கூடாது. எதிலும் ஒரு நிதானம். உம்மத்தே வசத்தா, இது நடுநிலையான உம்மத். எதிலையுமே நாம் ஒரு நடுநிலையை கையாள வேண்டும். 10 வயசு பிள்ளை திருமணம் முடிந்து கணவன் கூட இருக்கிறான். ஏன் உயிருங்க அவருன்னு சொல்லுது மனைவி.
கணவன் அங்கனையே செத்து போயிடணுமா இல்லையா? கணவன் அங்கேயே மரணம் அடைந்து விட வேண்டும். கணவனை முன்னாடி வச்சுக்கிட்டு என் உயிர் என்கிறது சொன்னால் சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை, கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. எல்லாம் தேவைதான், ஆனால் அது ஒரு எல்லையை மீறும் போது ஈமான் எல்லாம் வீணால் போய்விடுகிறது. ஈமானுக்கு அங்கு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் ஆகிவிடுகிறது. புர்கா போட்டு நோஸ்பீஸ் கட்டிட்டு சக ஒரு மனிதனை அல்லாஹுவை விட உயர்வாக பேசுகிறார்கள் என்று சொன்னால், மாணவியின் நேசத்தை விட மிகவும் பிரியத்தை அங்கு வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், இந்த சமூகத்தை நினைத்து கவலைப்படுவதா, இவர்களை பெற்றவர்களை நினைத்து பரிதாபப்படுவதா, அல்லது இவர்கள் எங்கு போய் விடுவார்கள் என்று சொல்லி கண்ணீரும் கம்பளையுமாக அடைவதா என்னவென்று தெரியவில்லை. அன்பிற்குரியவர்களே, ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. எவ்வளவு விழிப்புணர்வு பயான்கள், வழிகாட்டுதல்கள், மக்தப் மதரசாக்கள், குழந்தைகளுக்கான ஈமானை பறைசாற்றுவதற்கு, அதுவும் இன்றைய சூழ்நிலையிலே தரீக்கத்துகளினுடைய மாபெரும் படையெடுப்பு, அதன் மூலமாக பன்னூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உள்ளங்களுக்கான மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்புகள், உள்ளங்களை சீர்திருத்தக்கூடிய சூழ்நிலைகள் இத்துணையையும் இருந்தும் எங்கோ தவறளித்து விட்டோம் என்றுதான் கவலைப்பட வேண்டியிருக்கிறது. எங்கோ தவறு நடக்கிறது, சமூகத்தை பாதுகாக்க முடியவில்லை. ரொம்ப அசாதாரணமான ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு போய் நிற்கும் இந்த நிலை? எங்கு போய் முடியும் இந்த மாதிரியான தற்குறிகளின் நிலைப்பாடு? ஆக அன்பிற்குரியவர்களே, முஹையுத்தீன் இப்படித்தான் உருவானார்கள். அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தீனை உயிர்ப்பித்தவர். முஹையுத்தீன்னா என்ன? ஜீலான் என்கின்ற நகரத்திலே 471 ரமலான் பிறையில் ஜீலான்ங்கிற அந்த ஊர்ல பிறந்தாங்க. 17 ஆண்டுகள் அங்கு இருந்தார்கள். அதற்கு பின்பு பக்தாதிற்கு வருகை தருகிறார்கள் கல்வியை தேடி. இறுதி வரை பக்தாதில் தான் அவர்கள் மையம் கொண்டிருந்தார்கள். பக்தாதில் தான் அவர்களுடைய வாழ்க்கை கழிந்தது. அன்பிற்குரியவர்களே, சமீபத்துல ஒரு குழந்தைய பார்த்தேன் நான், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. செல்போனை கொடுத்தா தூக்கி எறிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. செல்போன் பார்க்காது, உண்மையிலேயே வருங்கால இறைநேசரா இருக்கும்னு நான் நினைச்சுக்கிட்டேன். செல்போனை பார்க்காம, செல்போன் இல்லாம செல்போனை கையில கொடுத்தா தூக்கி எறிஞ்சிரும், கையில கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா இன்னைக்கு அப்படி ஒரு பிள்ளைய பார்க்க முடியுமா? அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹ் சிர்ரஹுல் அசீஸ், குழந்தை பருவம் உண்ணியத்துல பதிவு செய்யப்பட்ட தகவல். குழந்தை பருவத்திலேயே விலாயத்தை பெற்றவர்கள் என்று அவர்களை வர்ணிக்கிறார்கள்.
குழந்தை பருவம், ரமலானினுடைய பிறையை தேடுகிறார்கள், தேட முடியல. இன்னைக்கு தான் ரமலான் பிறையான உறுதி செய்ய முடியாத சூழ்நிலை. அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லாஹு சிர்ரஹுல் அசீஸினுடைய தாயாரிடத்துல வர்றாங்க. இன்னைக்கு அப்துல் காதர் ஜீலானி பால் குடிச்சாரான்னு கேட்கிறாங்க. இன்னைக்கு பால் குடிக்கல, இன்னைக்கு ரமலான் பிறை ஒண்ணுன்னு தாய் சொன்ன தகவல், அதை கொண்டு மக்கள் ரமலான் பிறையை அறிந்து கொண்டார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு பஞ்சத்திலும் பஞ்சம், இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு பஞ்சத்திலும் பஞ்சம். செல்போன் கேட்டு என் உள்ள அடம் பிடிக்குது, எனக்கு வாங்கி கொடுப்பதற்கு முடியல, நடக்கின்ற சூழ்நிலைகள் என்னால தடுக்க முடியல, என்ன செய்யறதுன்னு கேள்வியோடு நிற்கக்கூடிய பெற்றோர்கள் ஏராளம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட குழந்தைகளின் இதயத்தை உயிர் கொடுப்பதற்கு முஹையுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் போன்ற நன்மக்கள் நமக்கு தேவைப்படுகிறார்கள். எக்காலத்திற்கும் பொருத்தமானவர்கள் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். அன்றைய 6ஆம் நூற்றாண்டுக்கு மட்டுமல்ல, இன்றைய 15ஆம் நூற்றாண்டுக்கும் தேவை அவர்கள். அன்பிற்குரியவர்களை, அனைத்திற்கும் வழிகாட்டியாக அற்புதமாக அவர்கள் வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார்கள். நபியினுடைய வாழ்வியலை அப்படியே அடி பிசகாமல் பின்பற்றியவர்கள் தான் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். தன்னை விட, தன் சூழ்நிலையை விட பிறருக்கு அர்ப்பணிப்பதுங்கிறத அந்த அற்புத பழக்கம் மாநபியினுடையது. ஒரு பெண்மணி என் கையால் நெய்தது யார் ரசூலல்லாஹ், இந்த சால்வைய இந்த புருதாவை நீங்க வச்சுக்கங்கன்னு கொடுக்கிறாங்க. இந்த புருதாவை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், இந்த சால்வையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுத்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமா போய் அதை தன் கீழாடையா அணிஞ்சிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்த சஹல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அதை எனக்கு கொஞ்சம் கொடுங்களே, ரொம்ப அழகா இருக்கு, நான் எனக்கு பயன்படுத்திக்கிறேன். சஹாபாக்கள்லாம் சஹல பார்த்து கோவப்படுறாங்க. என்ன, நபி அவர்கள் விருப்பப்பட்டு கொடுத்த உடனே அணிந்து கொண்டு வந்து விட்டார்கள், அதை போய் நீ கேட்கிறையே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, அதை நான் சாதாரணமா அணிந்து கொள்வதற்கு கேட்கவில்லை, என்னுடைய கஃனுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக நான் கேட்டேன்னு அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அதை களைந்து கொடுத்தார்கள். அதை களைந்து வேறு ஆடையை உடுத்தி கொண்டு அதை அப்படியே சஹலுக்கு கொடுத்துட்டாங்கிறது வரலாறு. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லி அதை சரி செஞ்சு இது வேணான்னு சொல்றதுக்குள்ள போர்ல போய் போர் செஞ்சுட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு போராட்டமா இருக்கு பெற்றோர்களினுடைய நிலை. அந்த உள்ளத்தை பதப்படுத்துவதற்கு, சரி செய்வதற்கு, ஈமானை புதுப்பிப்பதற்கு, ஈமானை மெருகேட்டுவதற்கு அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் போன்ற ஆளுமைகள் தேவை. இன்றும் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றும் அவர்களை பேசுகிறோம் என்று சொன்னால், அவர் இறை ஞானியை தவிர வேறு யாருவாக இருக்க முடியும்? அன்பிற்குரிய அல்லாஹ், இன்னைக்கு சாதாரணமா தூக்கி எறிஞ்சு பேசிடுறாங்க இறை நேசர்களை.
நேத்து கூட ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தோம். எஸ் எஸ் அகமது அப்துல் அகமது ஹசரத் அவங்க சொல்றாங்க, ஒரு கேள்வி கேட்கிறாங்க. கூப்பிட்டோன்னே யா முஹையத்தீன்னு கூப்பிடுறாங்களே, அல்லாஹ்வைத்தானே கூப்பிடணும், முஹையத்தீன் எப்படி கூப்பிடலாம்? நல்ல கேள்வி. அல்லாஹ்வைத்தான் கூப்பிடணும், முஹையத்தீன் எப்படி கூப்பிடலாம் அப்படிங்கிறது கேள்வி. நல்ல கேள்வி. ஒருத்தரை ஓங்கி அடிச்சாங்க, அம்மான்னு கத்தனாரு. அல்லாஹ்வைத்தானே கூப்பிடணும், நீ ஏன் அல்லாஹ்வை கூப்பிடாம அம்மான்னு கத்தன? யாரின் மீது நேசம் இருக்கிறதோ அந்த வார்த்தை தான் முதல்ல வரும். அதற்காக நம்ம அல்லாஹுவை புறக்கணிக்கிறார் என்பது அல்ல அந்த நோக்கம். இது மாதிரி தான் நேசிக்கிறாரு ரொம்ப, அதனால அவர் முஹையத்தீன் கூப்பிட்டாரு, அதற்காக அதை தவறாக கருதி விட முடியாதுன்னு அற்புதமான விளக்கத்தை சொன்னாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த பிரிவு வேறு சப்ஜெக்ட். நம்ம என்ன சொல்ல வர்றோம்னு சொன்னா, எக்காலத்திற்கும் அவர்களின் தேவை இருக்கிறது. அப்துல் காதிர் ஜிலானி பக்தாதுல கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறாங்க. பல நாள் வறுமை, 20 நாளா சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லா சொகுசு வாழ்க்கைகளும் கிடையாது மதரசாக்கள். இன்னைக்கு எல்லா சொகுசும் இருக்கிறது, ஓதுறதுக்கு யோசிக்கிறோம். கல்வியை, மார்க்கத்தை, தீனை கற்பதற்கு 1000 யோசனைகள். அன்னைக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் நம்மளே ஏற்பாடு பண்ணிக்கிறோம். 20 நாளா சாப்பிடல, பசி, பட்டினி. அவரோடு சேர்ந்து பல நபர்கள் பசியோடும் பட்டினியோடும் இருக்கிறாங்க. அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் இன்றைய தாயிடத்திலிருந்து சில பணங்கள் வருகிறது. அதை வாங்கியவங்க ஒரே ஒரு பொற்காசு, அந்த காசை மட்டும் எடுத்துக்கிட்டு மத்த எல்லாத்தையும் கூட சேர்ந்து பசியில வாடிக்கிட்டு இருந்தாங்கல்ல சக தோழர்கள், அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துறாங்க, நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்து விடுகிறார்கள். கொடுத்துட்டு அந்த ஒரு காசுக்கும் உணவு வாங்கி அங்கு அவர்களுக்கு அருகிலே யாரெல்லாம் பசியோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் கொடுத்து உண்டார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். தனக்கு தேவை இருந்தும் அடுத்தடுத்து கல்வி கற்பதற்கான நாட்கள் இருந்தும் அதிலும் உணவின் தேவை இருந்தும் அதையெல்லாம் நினைக்காமல் இன்று பசியால் பட்டினியால் வாடி வதங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அத்துணையும் தியாகம் செய்தார்கள். நமக்கு எத்தனையோ தகவல்கள், அவர் கஷ்டப்படுறாரு, அவர் இயலாமையில இருக்கிறாரு, அவருக்கு மருத்துவத்தினுடைய தேவை இருக்குது, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ரொம்ப சிரமப்படுறாங்கங்க, நோயால் அவதிப்படுறாரு, எல்லாமே நம்ம காதுக்கு வரும். ஆனா நாம என்ன தியாகம் செஞ்சோங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வி. நாம் எப்படி தீனுக்காக பிறருடைய தேவையை நமதாக்கி கொண்டோம்? இன்னைக்கு இது மாதிரி தேவை இருக்கிறதா இல்லையா? எல்லா வகையிலையுமே ஒரு புறம் பொருளாதாரத்தினுடைய உதவி, இன்னொரு புறம் வழிகாட்டுதலினுடைய உதவி. நம்மோட எது வாய்ப்பு கிடைக்குதோ அதை பயன்படுத்தி மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு நினைப்போம். நல்லெண்ணம் கொள்றதே இல்லை. இதை யாரையும் குறை சொல்லணுங்கிறதுக்கு இல்ல, பொதுவாகவே நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஒரு 3 விஷயம் சொல்லுவாங்க.
அதுல ஒண்ணு, யாரையும் தப்பா நினைக்காதீங்க. தவறாக நினைத்து அநீதி இழைத்து விடாதீர்கள். அநீதி இழைப்பவரின் அந்த பாவத்தை நீங்க எப்படியும் கழுக முடியாது. அல்லாஹுவை மன்னிக்க மாட்டான். நீங்க யாருக்காவது அநீதி இழைச்சிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வே மன்னிக்க மாட்டான். இன்னைக்கு மனிதர்களின் மீது தவறான எண்ணம் கொண்டு பல நலவுகளை தடை செய்வதற்கு பல மக்கள் காரணமா இருக்கிறாங்கிறது வேதனையான விஷயம். பல நலவுகள் நடக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் என்று யோசிப்பது இல்லை. இதுல இவருக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கு, இல்லாம அவர் செய்வாரா? நலவை செய்யறதுக்கு கூட வெட்கப்பட வேண்டிய, கூச்சப்பட வேண்டிய கைசேதமான ஒரு காலகட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஹையுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் இன்றைய நவீன டிஜிட்டல் உலகத்திற்கும் அவர்களின் தேவை இருக்கிறது. குழந்தைகள் வழிதவறி போய் கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் வழிதவறி போய் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர் சமூகம் எதுக்காக கொடை பிடிக்கிறோனே தெரியாம கொடை பிடிச்சிட்டு இருக்கிறார். எதுக்கு இந்த கொடையை பிடிக்கணும், அது ஏன்னு கேட்டா தெரியாது. காலம் போன போக்குல கண்டதே கோலம் கொண்டதே காட்சி என்று சொல்லக்கூடிய கூட்டங்கள் இவர்களை பார் அல்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அற்புதமான வழிகாட்டுதல்களை இன்னைக்கு பார்க்கிறோம். எல்லா வகையிலும் பிரச்சனைகள், இதிலிருந்தெல்லாம் ஈடேற்றம் எப்படி கிடைக்கும்? அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் சொன்ன அந்த மூணு விஷயம், மூணு விஷயத்துல உன் நேரம் வீணா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மூணு விஷயத்துல உன்னுடைய நேரங்கள் எல்லாம் வீணாய் போய் கொண்டிருக்கிறது. நமக்கு தவறி போன ஒன்றை பற்றி கவலைப்படுவது. என் வாழ்க்கையில ஒண்ணு தவறிடுச்சு, அதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா நேரம் தான் வீணா போகுமே ஒழிய அதை திரும்ப அடைய முடியாது. இன்னொன்னுக்காக நாம முயற்சி செஞ்சு போய்கிட்டே இருக்கணும். இதுதான் வாழ்க்கையில நாம் பெற வேண்டிய படிப்பினை. ஒரு அற்புதமான கருத்து. இன்னைக்கு எத்துணையோ வாலிபர்கள் இழந்து விட்டோம் என்று வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, எல்லாமே போயிருச்சு. நமக்கு கிடைக்காத பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். நான் அப்படி செஞ்சிருந்தா அதை சம்பாரிச்சு அங்க போயிருப்பேன், எப்படி செஞ்சிருந்தாலும் எப்படி சம்பாரிச்சாலும் அல்லாஹ் உன்னைய எங்க வைக்கணும்னு நினைச்சிருக்கிறானோ அங்கதான் இருப்ப, அதை விட்டு வேற எங்கும் செல்ல மாட்டாய். நாமளா இப்படி கற்பனை பண்றது. ஆக தவறி போன ஒன்றை பற்றி கவலைப்படாதே, அதனால் எதுவும் நடந்து விடாது. பிறரோட ஒப்பிட்டு நீ உன்னை பிறரோட ஒப்பிட்டு உன்னை அது மாதிரி உருவாகிறதுன்னு நினைக்காது, அதுகெல்லாம் வீணா போயிடும். வீணான முயற்சி, நேரத்தை வீணாக்குவது. அதே மாதிரி மக்களை திருப்திப்படுத்தணும்னு நீ எதையும் செய்யாத. என்னைக்குமே மக்களை திருப்தியே படுத்த முடியாது. 100 பேர்ல 10 பேரை சரி செஞ்சிருப்பான், 11வதா இன்னொரு ஆள் புதுசா உன்னை கிளப்பி விடும். 99 பேரை சரி செஞ்சிருவான், 100வது ஆளு அதெல்லாம் விட்டுட்டு இது எப்படிங்க அப்படின்னு கேள்வி கேட்கும். நடக்குதா இல்லையா?
ஆக நீ மக்களை திருப்திப்படுத்தணும்னு நினைக்காத, அதற்காக உன்னுடைய நேரத்தை செலவழிக்காத, அதுவெல்லாம் வீணாய் போய்விடும் என்று அற்புதமான கருத்துக்களை நமக்கு பதிய வைத்தவர்கள் தான் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். குழந்தைகளாக இருக்கட்டும், வயது வந்தவர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், தொழிலாளியாக இருக்கட்டும், முதலாளியாக இருக்கட்டும், செல்வந்தனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எந்த தகுதியில் இருப்பவர்களாக இருந்தாலும் அற்புதமான ஒரு உபதேசத்தை செய்தார்கள். இரண்டு சிறகுகள் இருக்கிறது, ஒன்று குர்ஆன், இன்னொன்று ஹதீஸ். அதனுடைய வழியில் உன்னுடைய வழியை பறக்க விடு என்றார்கள் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். எல்லா தரப்பு மக்களுமே அரசியலை பின்பற்றுகிறோம் என்று சொன்னாலும், ஆளுமைகளை பின்பற்றுகிறோம் என்று சொன்னாலும், எல்லாத்திலையுமே குர்ஆனையும் ஹதீஸையும் ஒப்பு நோக்கி பார்க்கணும். குர்ஆன் ஹதீஸுக்குள்ள நாம இருக்கிறோமா, இல்ல அதை விட்டு வெளியே போயிடுறோமா, கொஞ்சம் யோசிக்கணும். நம்மளை நாமே கொஞ்சம் சீர்திருத்திக்கு பார்க்கணும், பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே குர்ஆனும் ஹதீஸும் இரண்டு சிறகுகள் போல, பறவைக்கு இருக்கக்கூடிய இரண்டு இறக்கைகள். உன்னுடைய முதுகுலையும் குர்ஆனையும் ஹதீஸையும் வச்சுக்க, அதை கொண்டு நீ பறந்து போன்னு சொன்னவங்க தான் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். உலகத்தினுடைய ஆசைகளை இதயத்தில் பதிய வைத்தால் உனக்கு நிம்மதி இல்லாமல் போயிடும். உலக ஆசைகளை இதயத்துல பதிய வைக்கும் போது நிம்மதி இருக்காது. இஸ்முல் அஅதம் என்பது அல்லாஹ் என்கின்ற வார்த்தை, அதை எதையோடும் இடை போடாமல், எதையோடும் ஒப்பு நோக்காமல் நீ அல்லாஹ் என்று சொல்லிப்பார், அதன் மூலம் உன்னுடைய காரியங்கள் வெற்றி பெறும். எனவே இஸ்முல் அஅதம் என்பது எதையும் சம்மதப்படுத்தாமல் அல்லான்னு சொல்றதுல இருக்குன்னு சொன்னாங்க அப்துல் காதர் ஜீலானி. நாமும் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய திக்ருகள் செய்தாலும் அது அத்துணையும் உள்ளடக்கியதுதான் அல்லாஹ் என்கின்ற வார்த்தை. அதை உள்ளபூர்வமாக ஆழமாக அனுபவித்து அதை சொல்லும் போது அல்லாஹ் நமக்கு அனைத்தையும் நிரப்பமாக்குவான், நமது வாழ்க்கையை சுபிட்சமாக்குவான், நமக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை நீக்கி வைப்பான். அதிகமாக மொழியுங்க, அல்லாஹ் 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 என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். விழுந்தாலும் அல்லாஹ், எழுந்தாலும் அல்லாஹ், மேல ஏறினாலும் அல்லாஹ் தான், கீழே இறங்கினாலும் அல்லாஹ் தான். படியில மட்டுமல்ல வாழ்க்கையிலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ்வை மறந்த சூழ்நிலைகளை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. இறை நேச செல்வர்கள் எந்த வழியை நமக்கு காட்டினார்களோ அந்த வழியில் வீறு நடை போட்டு சுவனத்தை அடையக்கூடிய நசீபையும் பாக்கியத்தையும் பக்குவத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் காதவங்க சுன்னத்துல்.